வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு சொன்னதாறு.
புரட்சித் தலைவர் அவருக்கு குண்டடிபட்ட போது
தொட்டா அவரை ஜெயித்ததில்லை.
நான் கூட சொல்லியிருக்கேன்,
அந்த வள்ளலுக்கு வச்ச பெயர் வாத்தியாரு.
அன்பில் முதல்வர்,
அவர் மக்களின் தலைவனே.
அமைச்சரின் முதல்வர்,
அந்த வள்ளலுக்கு வச்ச பெயர் வாத்தியாரு.
சிரிப்பின் முதல்வர்,
அந்த வள்ளலுக்கு வச்ச பெயர் வாத்தியாரு.
சிறப்பின் முதல்வர்,
மூன்றெழுத்து மந்திரத்தின் சக்தி பாரு.
கிள்ளி கொடுப்பதில்லை,
அவர் அண்ணனின் தம்பியே, ஈழ தம்பியின் தோழனே.
கிள்ளினால் தான் கொடுப்பது என்பதும் இல்லை,
அந்த மன்னாதி மன்னன் பெயர் எம்ஜிஆர்.
அள்ளி கொடுக்கும் வள்ளலின் முதல்வர்.
அந்த வள்ளலுக்கு வச்ச பெயர் வாத்தியாரு.
சுட்ட போதும்
தொட்டா அவரை ஜெயித்ததில்லை.
குண்டு பட்ட போதும்
தொட்டா அவரை ஜெயித்ததில்லை.
யமன் தொட்ட போதும்
மூன்றெழுத்து மந்திரத்தின் சக்தி பாரு.
விதி விட்ட போதும்
மூன்றெழுத்து மந்திரத்தின் சக்தி பாரு.
சாயாத முதல்வர் சத்யா புதல்வர்
ஒரு ஏழை தாயவள் சிறு கூட்டில்
சொல்லி அவரை பற்றி பாடியிருக்கேன்.
தென்னாட்டின் பெருந்தலைவன்.
அது அத்தனையுமே என்னுடைய வாழ்க்கைங்கிற புஸ்தகத்தில் மிகச்சிறந்த அத்தியாயம்.
அவர் மக்களின் தலைவனே.
ஓஹோ, எந்த தியாகத்தையும் செய்ய பாம்பு வந்தவன் தானா? ஏய், 100 என்ன, 1000 என்ன, லட்சம் பேர் கூட்டி வந்து பணம் எடுத்தாலும் இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாதா? இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவங்க இருக்காங்க அங்கெல்லாம் ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
I like.